ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் நண்பர்களான கன்னிராசி அன்பர்களே, ஒரு பெரிய விதை ஒளிந்திருக்கிறது. ஒளிந்திருக்கக்கூடிய விதையை இப்ப கீறி அதை ஒரு இடத்துல பதியம் போட்டு வளர்க்கணும். இதுதான் இப்ப நேரம். இப்ப கன்னிராசிக்கு விதை ஒளிந்திருக்கிறதை எடுத்து கீறி பதியம் போடணும். சும்மா விதையை போட்டோம்னா அது வந்து வரமாட்டேங்குது. நல்ல விதை தான், ஆனா கீறாம போடுறோமா என்ன ஆகுது, அந்த மண்ணுக்கு அது பிடித்த வரமாட்டேங்குது. இப்ப புரியல நான் பேசுறது? நல்லா கவனிங்க. உண்மையில நீங்க யார், நீங்க யாருன்னு தெரியுமா? இதுதான் இப்ப தலைப்பு. உண்மையிலே நீங்க யாரு? எனக்கு தான் உங்களை உங்களுக்கு தான் உங்களை பத்தி தெரியுமே. இதுல என்ன உண்மையில் நீங்க யார், அதனை நீங்க என்ன சொல்றது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற விதை, அந்த விதையை நீங்க சரியாக பயன்படுத்துபவராக வர வேண்டும். இதுதான் எங்க ஆசை. ஒரு பழைய பாட்டு எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வரும். நான் யார், நான் யார், நான் யார், நாளும் தெரிந்தவன் நான் யார் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். பாத்தீங்களா? நான் யார், நான் யார்னு பழைய படம். அது மாதிரி இன்றும் இந்த கன்னிராசி உங்களை யார் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. கேட்கிறீங்களா இல்லையா? இதுதான் உங்களை நீங்க கேள்வி கேட்டுக்கக்கூடிய நல்ல குணம் படைத்தவர்கள். முதல்ல தன் மீது ஒரு குற்றம் வந்ததுன்னா ஏன் இப்படி நடத்தின, ஏன் இதை செஞ்ச அப்படின்னு உங்களையே கேள்வி கேட்கக்கூடியவர்கள் நீங்க. அதுதான் உங்களுடைய பலம். இருந்தாலும் தீவிரமா முயற்சி செய்யக்கூடியவர்களில் முதலிடத்தில் இருப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். தீவிர முயற்சி செய்யக்கூடியவர்கள். முயற்சி எல்லாரும் பண்ணுவாங்க, அதுல தீவிர முயற்சிங்கிறது கன்னிக்கு மட்டும் அழகானது. அது என்னங்க தீவிர முயற்சி அப்படின்னா, தோற்று போய் தோற்று போய் அலெக்சாண்டர் எப்படி படையெடுத்து வெற்றி பெற்றாரோ அதே மாதிரி தாங்க கன்னிராசிக்காரங்க. தோல்வியே உங்கள் கண்டால் பயப்படும். இப்ப நீங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சா? இதான் தோல்வியே நீங்க யாருன்னு கண்டா பயப்படும். இதான் கன்னிராசி. இப்ப தோல்விக்கே பயமுறுத்துற நீங்க இந்த வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா நீங்க என்ன செய்யணும்? சத்தியத்தின் வழி செய் நடந்தே தீர வேண்டும். ஒரு காலகட்டத்துல கடவுள் வேணான்னு சொல்லுவீங்க, ஆனா கடவுள் உங்ககிட்ட வந்து உட்கார்ந்து உங்களுக்கே ஆட்சியை கொடுப்பார்.
அதுதான் நீங்க. கடவுள் வேணான்னாலும் கடவுள் உங்கள்கிட்ட வருவார். அப்போ நீங்க கடவுளை உணர்வீர்கள். அம்மா அப்பா வேணான்னு முடிவு பண்ணுவீங்க, ஆனா அந்த அம்மா அப்பாவுக்கு நீங்க தான் உதவி பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தை வேணான்னு முடிவெடுப்பீங்க, அந்த விஷயம் உங்களை கப்பு கப்புன்னு வந்து கே கிட்டக்க வரும். ஆனா இதே நிறைய பேருக்கு ஒரு விஷயம் வேணும்னு ஆசைப்படுவோம், அது கிடைக்காது. இன்னையிலேருந்து தெரிஞ்சுக்கணும், நீங்க வேணான்னு சொல்றது தான் உங்களை தேடி வரும். நீங்க வேணும்னு சொல்றது உங்ககிட்ட வராது, அது டிலேவாகும். இப்ப புரியுதா கன்னிராசிக்காரர்களே? ரொம்ப சிம்பிளா சொல்றேன். கன்னிராசிக்காரர்கள் தன்னை முதலில் உணர வேண்டும். இந்த பிரபஞ்சத்துல கன்னிராசியை படைத்ததின் காரணம் பல பேருடைய வாழ்க்கை தலை நிமிரணும் என்று. பல பேரோட வாழ்க்கை தலை நிமிரணும். அப்ப சமூக சிந்தனையாளர்களாகத்தான் இந்த கன்னிராசிக்காரர்கள் வலம் வர முடியும். சமூக போராளிகளாகத்தான் இந்த கன்னிராசிக்காரர்கள் வலம் வர முடியும். நீங்கள் அரசியலில் வாருங்கள், ஆன்மீகத்தில் வாருங்கள், கலைத்துறையில் வாருங்கள், உங்களுக்கு உயர்வான யோகம் உண்டு. ஏதாவது ஒரு உயர்ந்த பதவியை இந்த கன்னிராசி பெற முடியும். பதவி சுகம் பார்ப்பவர்கள் கிடையாது, பதவியை அழகுபடுத்துபவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இதுதான் உண்மை. ஏன்னா புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால யாருக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கு எதை கொடுக்க கூடாது என்று அழகாக தெரிந்தவர்கள், அழகும் தெரிந்தவர்கள், அழகான செயலும் அறிந்தவர்கள், இவ்வளவு நல்ல குணம் கொண்டவங்க இந்த கன்னி ராசிக்காரர்கள். ஆனா இவ்வளவு நல்ல குணம் கொண்டும் செல்ஃபா கையில பாக்கெட்ல பத்து ரூபா இருக்காது. அதுதான் பெரிய விஷயமே. லட்ச ரூபா பணம் பேங்க்ல இருக்கலாம், யூபிஐலையும் கூகுள் பேலையும் தான் நம்ம கொடுக்கலாம், பாக்கெட்ல இருக்காது உங்ககிட்ட. அது மாதிரி கடனுக்கு சொந்தக்காரராகவே இருப்பீங்க. ஏதாவது ஒரு கடன் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். கடன்னா என்ன? வெறும் பணக்கடன் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில நமக்கு சொந்தத்துக்கும் நமக்குமே கடன் இருக்கும். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு ஒரு வாக்கை கொடுத்து அதை நம்ம செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் இது கன்னிராசிக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஊருக்காக உழைப்பவர்கள், ஊருக்காக ஒரு பாட்டு வரும், ஊருக்காக உழைப்பவர்கள், ஊருக்காக தன்னையே உழைப்பவர்கள், தன்னுடைய உழைப்பை ஊருக்காக தியாகம் செய்பவர்கள். ஒரு டூர்னு போகணும்னு ஆசைப்பட்டா உங்களால கூப்பிட்டு போகணும், உடனே கிளம்பிடுவீங்க. என்ன நாள் என்ன நேரம், அதுவும் நான் வந்து கூப்பிடுறேன், வாங்க சார் ஒரு டூர் போவோம் வாங்க. எதுக்கு டூர் போற சந்தோஷம் இல்லை, என்னை அழைத்திட்டு போறதுல ஒரு சந்தோஷம்.
டூரை ஏற்பாடு பண்ணி எனக்கு நீங்க லீடரா இருந்து செயல்படுத்தணும்னா நீங்க தான் அதுக்கு லீடர் பொறுப்புக்கு கன்னிராசிக்காரர்கள் தான் சிறந்தவர்கள். உண்மையிலேயே அதை தெரிஞ்சுக்கிங்க. நீங்க யாருன்னு இப்ப புரியும். தலைவனாக வர வேண்டும் என்றால் கன்னியில் பிறந்திருக்க வேண்டும். எல்லாரும் கன்னி ராசியை தப்பு தப்பா பேசுவாங்க, இவர் கன்னி ராசிக்கார் அப்படின்னுவாங்க. உண்மையிலேயே கல்யாணத்தை பத்திலாம் ரொம்ப யோசிக்கவே மாட்டாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு காதலா இருக்கட்டும் கல்யாணமா இருக்கட்டும் குடும்பத்தை விட பொது நலத்திலேயே உழண்டு கொண்டிருப்பவர்கள். இவங்களை போய் கன்னி ராசின்னு சொல்லி வேற மாதிரி சொல்றாங்க, இவங்கெல்லாம் கன்னி ராசிக்காரவங்க அப்படின்னு. அது கிடையாது, பொது நலவாதிகள். அதான் சொல்றேனே, ஊரை விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னா கிளம்பி போறவங்க, பொது சேவை செய்பவர்கள், தொண்டாற்றக்கூடியவர்கள். தொண்டனாகவும் இருப்பார்கள், தொண்டனாக இருந்து தலைவனாகவும் வருவார்கள். இதுதான் கன்னிராசி. இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் உண்மையில் நீங்கள் தலைமை பண்பு கொண்டவர்கள். இதை நீங்க மறந்துடாதீங்க. அந்த வழியை தான் நீங்க பயன்படுத்தணும். அப்ப இந்த பிறப்பு உங்களுக்கு தலைமை பண்பை ஏற்படுத்தும். இந்த தலைமை பண்பு வரணும், உயர்நிலை வரணும், உயர்ந்த சூழ்நிலைகள் நம்ம அடையணும்னா நம்ம ஒரு கடவுளை வணங்கணும். எந்த கடவுளை வணங்கினால் நமக்கு வழிபாடுகள் யோகத்தை கொடுக்கும்னா ஹயக்ரீவர்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி ஹயக்ரீவர், அவரை நீங்க வழிபாடு பண்ணுங்க. பண வரத்துகளும் கூட வரும், நல்ல ஞானமும் உங்களுக்கு வரும். அப்படின்னா என்ன? இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார் இல்ல? அந்த வள்ளுவ பெருந்தகையுடைய வாக்கு உங்களுக்கு இப்ப பலன் கொடுக்கும். லக்ஷ்மி ஹயக்ரீவரை புதன்கிழமை புதன்கிழமை நீங்க வழிபாடு செய்யுங்க. அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, லக்ஷ்மி ஹயக்ரீவர் தான் கன்னிராசிக்கு உங்கள் பலத்தை நிரூபிக்கக்கூடியவர், உங்கள் அறிவு கடலை வெளிப்படுத்தக்கூடியவர். உண்மையிலே நீங்க யாரு? தலைமை தலைவனாக ஆக போகிறீர்கள், தலைமை பண்பு கொண்டவர்கள், தலைமையை ஏற்க போகிறீர்கள். அப்ப நீங்க என்ன செய்யணும்? லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு பண்ணணும். செஞ்சா என்ன பலன்? நீங்க கண்டிப்பா தலைமையை ஏற்கலாம். இதுவரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையா இருந்த வாழ்க்கைகள் உங்கள் ஞானத்தால், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அறிவால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அப்ப இனிமேல் என்ன? லைஃப்ல ஸ்பாயில் ஆயிட்டுங்க, எனக்கு கெட்டு போயிட்டுங்க, வீணா போயிட்டுங்க அப்படிங்கிற வார்த்தை இனிமே கிடையாதுங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இனிமே நீங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்ததா அது தீர்வுபடுத்துறதுக்கு இப்ப வழி சொல்லிட்டேன். ஹயக்ரீவரை வழிபாடு பண்ணா எந்த கடனை எப்படி அடைக்கணுங்கிற மூளை உங்களுக்கு கிடைச்சிடும். கடன்காரனை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற எண்ணம் உங்களுக்கு கிடைச்சிடும். அது எந்த கடனா இருக்கட்டுங்க, பெத்தவங்க கடனா இருக்கட்டும், மத்தவங்க கடனா இருக்கட்டும், பணக்கடனா இருக்கட்டும், மனக்கடனா இருக்கட்டும், எல்லா கடனையும் அடைக்கிறோம்.
தலை நிமிர்ந்து நடக்கிறோம், கௌரவத்தோட வாழ்றோம். இதுதான் இனிமே முடிவு. நீங்க தலைமைக்கு வந்துட்டீங்க, தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரர்களே, வெற்றி உங்கள் பக்கம். நாளைய நாளுங்கிறது இல்ல, நாளைய நேரமே உங்கள் பக்கம் ஆரம்பிக்குது. நாளைக்கு அப்படின்னு கிடையாது, இன்னைக்கு இந்த பதிவு கேட்டதிலிருந்து ஹயக்ரீவர் உங்களுக்கு வரம் கொடுக்க தயாராகி விட்டார். நீங்க ஹயக்ரீவரை தேட வேண்டும், லக்ஷ்மி ஹயக்ரீவரை தேட வேண்டும். இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்ன, பணத்தை கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறார். பணமும் அறிவும் ஒண்ணு சேருமா? லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு பண்ணா பணமும் அறிவும் ஒண்ணு சேரும். ஏன்னா பணம் இருக்கிற இடத்துல அறிவு கம்மியா போயிடும். அதனாலதான் நம்ம பணத்தை தக்க வச்சுக்க முடியாம பல பேர் விட்டுட்டு தவிக்கிறோம். கன்னிராசிக்காரவங்க நிறைய நேரங்கள்ல பாருங்க, பணத்தை விட்டுட்டு தவிக்கிறீங்க. ஒரு உங்களை மாதிரி பண புழக்கம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி வேற யாருக்குமே கிடைக்காது. உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு மாதிரி யாருக்குமே கிடைக்காது. ஆனா அவ்வளதையும் விட்டுட்டீங்களே ஐயா, அவ்வளதையும் விட்டுட்டீங்களே. இப்ப சொல்றேன், விட்டதை பிடிப்போமா? பிடிக்கிறோம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்றோம். நீங்க லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா வரலாற்றில நீங்க இடம் பெறுவீர்கள். உங்க வாழ்க்கை பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். உதாரண புருஷனாக நீங்கள் இருப்பீர்கள். உதாரண புருஷனாக எங்கள் பிள்ளைகள், எங்கள் சகோதரிகள் நல்ல முன்னேற்றத்துக்கு வருவீர்கள். இதை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். கன்னிராசிக்காரர்களே, வாழ்க வளமுடன்.